ورحمة الله وبركاته. إن الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக எனது இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். ரமலான் மாதத்தினுடைய நான்காவது தொடரில் நாம் இருக்கின்றோம். இந்த மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. கேட்கக்கூடிய விஷயங்களை கேட்பவர்களுக்கும் பேசக்கூடிய எனக்கும் அல்லாஹு தஆலா அதன் மூலமாக பயனடைவதற்கு உதவி செய்வானாக. மேலும் அதே போல் இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது நாசா நிர்வாகத்தார்கள் இது போன்ற சமுதாயம் பயனடைய வேண்டும் என்கின்ற ஆசையில் இது போன்ற நிகழ்வுகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. இறுதியாக நாம் நாலாவது தலைப்பில் நான்காவது செய்தியை நாம் பார்த்திருந்தோம். அடுத்ததாக ஐந்தாவது செய்தி என்ன அப்படின்னா, ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது நறுமணம் பூசிக்கொண்டு செல்வதற்கு தடை. சரிங்களா? வரக்கூடிய செய்தியை பாருங்க. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா இஸ்தஅரத் அல் மர்ஆ, ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டு, ஃபமர்ரத் அலல் கௌமி லியஜிது ரீஹஹா, ஒரு ஆண்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒரு பெண் கடந்து போகினால், ஏன் அப்படின்னா நறுமணம் பூசிக்கொண்டு அந்த வாடையை அவர்கள் நுகர வேண்டும் என்ற எண்ணத்தில், என்ற ஆசையில், அந்த சிந்தனையில ஒரு ஆம்பளைங்க அந்த இடத்துல இருப்பாங்க, அதை நம்ம கடந்து போவோம், அதற்காக ஒரு பெண் அந்த அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்காக ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டு போனால், ஃபஹிய கதா வ கதா கால கௌலன் ஷதீதா, அவள் இந்த மாதிரி இந்த மாதிரி என்று ஹதீஸ்ல சொல்லப்படுது. கால கௌலன் ஷதீதா, மிக கடுமையான வார்த்தை அந்த அந்த பெண்ணுக்கு சொல்லப்படுது. எந்த அளவுக்கு நான் வேறொரு அறிவிப்புல ஃபஹிய ஜானியா, அவள் விபச்சாரி என்கின்ற அளவிற்கான வார்த்தை ஹதீசுகள்ல பயன்படுத்தப்படுது. எந்த சிந்தனையில இப்படி அதாவது நறுமணத்தை பூசிக்கொண்டு இந்த ஆண்களை நம்ம கடந்து போனோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த நறுமணம் அவர்களை எட்டும், அவங்க அதை நுகர்வாங்க, அவங்கள அதை இம்ப்ரெஸ் பண்ணும் என்கின்ற சிந்தனையில் ஒரு பெண் இப்படி நறுமணம் பூசிக்கொள்வாளே ஆனால் அவளுக்கு இந்த பெயர்கள் பயன்படுத்தப்படுவதை பார்க்கலாம். காரணம் என்னன்னா, மார்க்கம் தெளிவா சொல்லுது, ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்ப்பது என்பது முதல் பார்வை அவனுடையது, இரண்டாவது பார்வை ஷைத்தானுடையது. சோ அவன் அப்படி பார்ப்பது என்பது கண் செய்யக்கூடிய விபச்சாரம் என்று மார்க்கம் சொல்லுது. சோ அந்த கண் செய்யக்கூடிய விபச்சாரத்திற்கு காரணமாக இந்த பெண் இப்படி நறுமணம் பூசிக்கொண்டு வருவதால் அவளுக்கு அந்த பெயர் சொல்லப்படுவது நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இங்க உணரப்படுறது விஷயம் என்னன்னா, இங்க சொல்லப்படுறது ஒரு பெண் ஒரு ஆணுடைய கூட்டத்தை கடந்து போகும்போது இப்படி அவர்கள் உணர வேண்டும், அவங்களுக்கு இந்த நறுமணம் அவர்களை எட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எந்த எண்ணத்தில் அவள் நறுமணம் பூசுவானால் அவ்வளவு மோசமான வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஆனா ஒரு பெண்ணுக்கு அந்த சிந்தனை இல்லை, ஒரு ஆண் என்னுடைய இந்த நறுமணத்தை நுகரணும், அவனுக்கு இது வந்து போய் சேரணும் என்ற சிந்தனை இல்லை, சும்மா போடுறாங்க, சும்மா நறுமணம் பூசிக்கிறாங்க. ஆனாலும் அந்த எண்ணம் இல்லாவிட்டாலும் அந்த நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே போறது அப்படிங்கிறது எண்ணம் இல்லாட்டாலும் அந்த செயலை முழுமைப்படுத்திடணும், அப்படின்னு தானே. ஏன்னா நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஆணை கடந்துதான் நீங்க போக வேண்டிய வரும். ஒரு கூட்டமோ அல்லது தனியாகவோ யாரோ ஒரு ஆண் எங்கேயோ ஒரு தேவைக்கோ ஒரு பள்ளிக்கோ எங்கேயோ ஒரு வீட்டுக்கோ போகக்கூடிய ஒரு ஆண் உங்களை கடந்து போவார். அவர் பைக்கில் போகலாம், நடந்து போகலாம், ஏதோ ஒரு வகையில அவரை நீங்க கடந்து போக வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படும் தானே. அவருக்கு அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லாட்டாலும் அந்த செயல் அங்க பூர்த்தி ஆயிருது. என்னது? ஒரு ஆண் உங்களுடைய நீங்க கடந்து போகும்போது உங்களுடைய வாடையை அவர் நுகரக்கூடிய, நீங்கள் பூசிக்கொண்டு போகக்கூடிய அந்த அர்த்தரோ அந்த பெர்ஃபியூமோ அதனுடைய அந்த வாடையை நுகரக்கூடிய அந்த இடத்தை ஒரு ஆண் அடைகிறார். இது அவருக்கு எந்த எண்ணத்தை உங்கள் மேல் ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இப்படி நீங்கள் ஒரு ஒரு இந்த இந்த வடிவத்துல நீங்கள் அந்த ஆணை கடந்து போகும்போது அந்த ஆணுடைய சிந்தனையில் எந்த எண்ணம் அவருடைய சிந்தனையில் ஏற்படும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கண்டிப்பாக ஒரு மோசமான எண்ணத்தை ஷைத்தான் அவருடைய உள்ளத்தில் கொண்டு வந்து சேர்ப்பான். ஒரு மோசமான ஒரு கெட்ட எண்ணத்தை ஷைத்தான் இதை அடிப்படையாக கொண்டு அவரிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பான். அப்ப அந்த எண்ணத்தில் செய்தால் அது முழுமையான பெரும் தவறு. ஒரு ஆண் இதை நுகர வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு பெண் நறுமணம் பூசுவாளே ஆனால் அது முழுவதும் பெரும் தவறு. அது இல்லை என்றாலும் ஒரு பெண் யதார்த்தத்தில் வீட்டை விட்டு வெளியேறும் போது நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே போவதும் பெரும் தவறு, அதுவும் கூடாது. ஒரு ஆணுடைய சிந்தனையை குலைக்கக்கூடிய வடிவத்தில் அது இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு விஷயத்த, ஒரு பெண்ணிடத்தில் இருக்க வேண்டிய கடமையான சிந்தனை, என் மூலமாக என்னுடைய சகோதரரின் ஒருவருடைய உள்ளத்தில் கெட்ட சிந்தனையை, ஒரு தவறான பார்வையை நான் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பது ஒரு பெண்ணிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயமான எண்ணம். ஏன்னா அல்லாஹு தாலா அவனை அப்படி படைச்சிருக்கான் என்ற அடிப்படையில நம்ம அவர்களை பாதுகாப்பதற்கு என்ன செய்ய முடியுமோ அதற்கான ஒரு வழியை செய்யணும். ஒரு பெண்ணிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு சிந்தனைகள்ல ஒண்ணு, என்னுடைய சகோதரர்கள் யாரும் என்னால ஃபித்னாவுக்கு உள்ளாயிடக்கூடாது, அவருடைய உள்ளங்கள்ல தேவையான சிந்தனைகள் உழுந்துடக்கூடாது என்கின்ற ஒரு சிந்தனை. அப்ப நறுமணம் பூசிக்கொண்டு ஒரு ஆணை கடந்து போவது என்பது அவருடைய உள்ளத்தில் கட்டாயமாக மோசமான சிந்தனைகளை ஏற்படுத்தி விடும். அப்ப ஒரு பெண் இதுல மிக கவனமாக இருக்கணும். வீடுகள்ல இருக்கும்போது தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தன்னுடைய கணவர், தன்னுடைய தந்தை, தன்னுடைய சகோதரர்கள் இவர்களுக்கு முன்னாடி நறுமணம் இருப்பதுல பிரச்சனை கிடையாது. அல்லது பெண்களுக்கு மத்தியில மட்டும் நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல பூசிக்கொள்வது என்பதும் பெண்களுக்கு மத்தியில மட்டும் அனுமதி, நறும பிரச்சனை கிடையாது. ஆனா அது அல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் மகரம் அல்லாத அஜ்நபியான ஆட்கள் இருக்கக்கூடிய இடத்துலயோ அல்லது வெளியில நாம் வரும்போதோ நறுமணம் பூசிக்கொள்வது என்பது ஒரு ஒழுக்கமான ஒரு முஃமினான பெண்ணுக்கு ஆகுமான ஒரு விஷயமா அல்ல. இது நம்ம தெரியாம செய்யலாம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிறைய பெண்களுக்கு, நல்ல பெண்களுக்கு தெரியாது.
அவங்க தெரியாம அந்த விஷயங்களை எல்லாம் எல்லாரும் செய்யறாங்க என்கின்ற அடிப்படையில அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்கள அறியாம, அவங்க ஒரு நல்ல பெண், அவங்க தொழக்கூடிய, நோன்பு வைக்கக்கூடிய, தான தர்மங்கள் செய்யக்கூடிய, இன்னும் மறுமையுடைய சிந்தனையில பெண்களாக இருப்பாங்க. ஆனா இந்த சட்டங்கள் எல்லாம் தெரியாது, இதெல்லாம் பெரும் தவறுகள் என்று தெரியாது. வீட்டை விட்டு வெளியேறுவது சம்பந்தமான சட்டங்கள் அவங்களுக்கு தெரியாது, நறுமணம் பூசுவதுமான சம்பந்தமான சட்டங்கள் அவங்களுக்கு தெரியாது. அந்த காரணத்தால, தெரியாத காரணத்தால அவர்களுக்கு ஒரு சில தவறுகள் ஏற்படும். ஸோ இந்த விஷயங்கள் நம்ம படிக்கும் போது, அதை தெரிஞ்சிக்கும் போது அந்த விஷயங்கள் நம்ம குறைச்சிக்கணும், அந்த விஷயங்களை நம்ம தவிர்த்துக்கணும். ரெண்டாவது, இது கணவன் முன்னாடி கடமை. கணவனுக்கு முன்னாடி இந்த மாதிரி நறுமணம் பூசிக்கொள்வதோ, அழகாக இருக்க முயற்சி செய்வதோ, சுத்தமாக இருக்க முயற்சி செய்வதோ கணவனுக்கு முன்னாடி கடமை. ஆனா கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய இடம் அப்படின்னா, மிக முக்கியமாக சிந்திக்க வேண்டிய இடம் என்னன்னா, கணவனுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் வருவது இல்லை. யாருடைய கற்பை பாதுகாக்கணுமோ அந்த கணவனுக்கு முன்னாடி நீங்க ஒழுக்கமாக, நீங்க அழகாக, நீங்கள் சுத்தமாக இருப்பது உங்களுடைய கணவனுடைய ஒழுக்கத்தை, கற்பை நீங்க பாதுகாக்கிறீங்கன்னு அர்த்தம். அவனுடைய சிந்தனை உங்களை தாண்டி போகாது, தேவை வராது. அவனுடைய பார்வை உங்களை தாண்டி போகாது, தேவை வராது. நீங்க அழகா இருந்தீங்கன்னா, நீங்க சுத்தமா இருந்தீங்கன்னா, நீங்க நறுமணத்தோடு இருந்தீங்கன்னா. ஆனா கணவனுக்கு முன்னாடி அந்த கடமைகள் ஃபாலோ பண்ணப்படுவது அல்ல. கணவனுக்கு முன்னாடி வீட்டுல இருக்கும்போது எந்த நேரமும் அதுக்காக அப்படியே இருக்கணும் அப்படி அர்த்தம் அல்ல. அவன் வீட்டுக்கு வரும்போது அவருக்கு முக்கியமான தேவைகள் இருக்கும்போது அந்த நேரத்தில் ஒரு பெண் தன்னை அந்த கணவன் விருப்பப்படக்கூடிய வடிவத்தில் வைத்துக் கொள்வது என்பது அவள் மீது கடமை. ஏன் அந்த கணவனுடைய கற்பை இவர் பாதுகாக்கணும். அதுக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரி, அவனுக்கு தேவையான மாதிரி அந்த பெண் இருக்கும்போதுதான் அவனுடைய எண்ணங்கள் இவளை சூழ இருக்கும், அவனுடைய பார்வை இவளை சூழ இருக்கும், அவளை தாண்டி வெளியே போகாத வடிவத்துல இருக்கும். ஆனா வீட்டுல இருக்கும்போது, அந்த கணவன் பக்கத்துல இருக்கும்போது ஒரு மோசமான ஒரு வடிவத்துல, தோற்றத்துல, சரிங்களா, நம்ம இருக்கிறோம் அப்படிங்கும்போது இயற்கையில அவனுக்கு வெறுப்பு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா வெளியவும் நிறைய முசீபத்து உண்டு, வீட்லயும் இந்த நிலைமை, வெளியே இதுக்கு ஆப்போசிட்டான நிலைமை, வெளியவும் பாதுகாப்பான சூழல் இருக்கா? ஒரு ஆண் வீட்டை விட்டு வெளியே போனா அப்படின்னா அவன் மறுமை சிந்தனையோட மறுமை வாழ்க்கையை பாதுகாக்கணும், என்னுடைய மறுமை வாழ்க்கையை வீணாக்கிற கூடாது என்ற சிந்தனையில ஒரு ஆண் வெளியே போறான் அப்படின்னா அவன் கண்ணை கட்டிக்கிட்டு தான் எங்க இருந்து எங்க வரைக்கும் போகணுமோ அப்படி போக முடியும். கண்ணை திறந்தான்னா, ஏட்டு பார்த்தான்னா அவன் பாவத்துல விழுந்துருவான். அந்த நிலைமையில தான் இப்ப இருக்கக்கூடிய விஷயங்கள், நடைமுறைகள் எல்லாம் இருக்கு. அதனாலதான் இதை இவ்வளவு தெளிவாக விளக்கமாக பேசுவதற்கான காரணம், எல்லா ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி பேசுவதற்கான காரணம், இருக்கக்கூடிய நிலை அந்த அளவிற்கு மோசமாக இருக்கு. ஒரு இஸ்லாமிய ஒரு நடைமுறைக்கு டோட்டல் மாற்றமான ஒரு விஷயங்கள் போய் கொண்டிருக்க காரணத்தால தான் நம்ம வழங்கப்படுத்துறதுக்கான விஷயங்கள், சரிங்களா? அப்ப இந்த ஒரு விஷயத்தையும் ஒரு பெண் கணக்கில் கொள்ள வேண்டும். இப்ப இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியேறும் போது நறுமணம் பூசுவது டோட்டலா விட்டுருங்க, நம்மளுக்கு தேவையில்லை, அது நமக்கு அது தேவையே இல்லை. ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க, ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு, பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு அங்க போறீங்க அப்படின்னா நீங்க போடக்கூடிய பெர்ஃப்யூமை கையில வேணா எடுத்துட்டு போங்க, கையில கூட நீங்க எடுத்துட்டு போங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் கூட போட்டுக்கிறீங்க, அந்த இடத்துல இருக்கும்போது கூட போட்டுக்கிறீங்க. இந்த மாதிரி எந்த அளவிற்கு நம்ம அதுல பாதுகாப்பா இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு நம்மளை அது தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா ஹதீசுகள்ல மிக கடுமையான வார்த்தைகள் வருவதை நம்ம பார்க்கிறோம். மிக கடுமையான வார்த்தைகளை கொண்டு இந்த செயல் எச்சரிக்கப்படுகின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப டோட்டலா நம்மள்ட்ட இருந்து கலந்து விடுபட வேண்டிய ஒரு விஷயம் என்ன? வீட்டை விட்டு நான் ஒரு தேவைக்கு, கட்டாயமான ஒரு தேவைக்கு வெளியே, முதல்ல தேவையில்லாம வெளியே போகக்கூடாது. அந்த தேவைக்காக நான் வெளியே போகும்போதும் நறுமணம் பூசுதல் அல்லது என்னிடத்திலிருந்து வாசனை வெளியே வரக்கூடிய வடிவத்துல என்கிட்ட எதுவும் இருக்கக்கூடாது. வாசனை என் புறத்துல இருந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க நடக்கும் போது உங்களுடைய பாதங்களை அடித்து நடக்க வேணாம் அப்படின்னு. அதனாலதான் மார்க்கம் கொலுசு போட்டுக்கிட்டு வெளியே போறதை தடை செய்து. ஒரு பெண்ணுக்கு கொலுசு அணிந்து கொண்டு அவள் நடக்கும் போது ஒரு சப்தம் கேட்ப, அந்த சப்தத்தால் ஒரு ஆணுடைய உள்ளம் குலைவதையும் மார்க்கம் அந்த ஆணை அந்த இடத்துல பாதுகாக்குது. நீ அப்படி போடாத, உனக்கு அது வேணாம், வீட்டுல இருக்கும்போது கூட போட்டுக்கோ, வெளியே போகும்போது அந்த மாதிரியான சப்தத்தை ஏற்படுத்தி ஒரு ஆணுடைய சிந்தனையை குலைக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட உனக்கு வேண்டாம் என்று மார்க்கம் தடை செய்த அப்படின்னா, எந்த அளவிற்கு இந்த ஆண் பெண் என்ற இந்த இரு பாலருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை பாதுகாக்க மார்க்கம் போராடுதுங்கிறதா பாருங்க. அதை நம்ம நல்ல முறையில உணர்ந்து கொள்ளணும், சரிங்களா? அப்ப இந்த விஷயத்துல முற்று முழுதாக உடனே விட்டு தவிர வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணுதான் இந்த நறுமணம் பூசிக்கொண்டு ஒரு பெண் வெளியே செல்வது. கேட்கக்கூடிய பெண்கள் இதை விட்டு முழுமையா தவிர்த்து கொள்ளணும். தன்னுடைய சகோதரிகள், தன்னுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு இந்த கட்டாயமா இந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆண் இந்த விஷயத்தை கேட்பவராக இருந்தால் தன்னுடைய தாயிட்ட, தன்னுடைய மனைவிட்ட, தன்னுடைய பிள்ளைகள்ட்ட அழகான முறையில, அவங்க தெரியாம செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க அந்த விஷயங்களை மார்க்கத்துல இருக்கு, இதெல்லாம் கூடாது, இதை மார்க்கம் இந்த அளவுக்கு கண்டிக்குது என்ற மார்க்க விளக்கம் இல்லாம அதை செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லாரும் செய்யறாங்களே, அப்படி ஒரு சர்வ சாதாரணமான விஷயம் தானே இது என்ற எண்ணத்துல செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அழகா விளங்கப்படுத்தணும், மார்க்கம் இவ்வளவு கண்டிக்குது, மார்க்கம் இவ்வளவு கடுமையான முறையில் அதை எச்சரிக்குது என்ற விஷயத்தை அவர்களுக்கு சொல்லி தெரியப்படுத்தும் போது அவர்கள் அந்த விஷயத்தை விட்டு இன்ஷா அல்லாஹ் விலகிக் கொள்வார்கள். அந்த நல்ல மக்கள், நல்ல ஒரு நல்ல சூழலில் இருக்கக்கூடிய மக்கள் தான். ஒரு சில மார்க்க, அதாவது ஊர்ல இருக்கக்கூடிய அந்த சூழலின் காரணமாக இந்த நிலைமையில போய்கிட்டு இருக்கு. நம்ம அதை விளங்கப்படுத்தும் போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் தான் பெரும்பாலும் இருக்கிறார்கள், சரிங்களா? அந்த அடிப்படையில இதை கேட்ட உடனே நம்ம அதை தவிர்த்துக்கணும், சரிங்களா? ஒண்ணு. அடுத்ததா, பெண்கள் வெளியே போகும்போது முற்று முழுதுமாக தன்னை அலங்கரித்துக் கொள்வது எல்லா வகையிலையும் இதுவும் தடை செய்யப்பட்டது. பிறருக்கு காட்டக்கூடிய, நான் அலங்கரிச்சிருக்கேன், என்னுடைய உடலுக்குள்ள நான் அலங்கரிச்சிருக்கேன், ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் அலங்கரிச்சுட்டு போறேன், வெளியே யாருக்குமே அந்த அலங்காரம் தெரியாது. அந்த அளவுக்கு என்னுடைய ஹிஜாபும் என்னுடைய செயல்பாடுகளும் இருக்குமானால் அது தப்பில்லை.
நான் என் உள்ளக்க போட்டிருக்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸு, என்னுடைய மத்த மத்த அலங்காரங்கள் எல்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஆனா அதுக்கு மேல மார்க்கம் சொல்லக்கூடிய ஹிஜாபை முழுமையான நிபந்தனைகளோட அழகான முறையில அணிஞ்சிட்டு எந்த ஒரு வாடையும் இல்லாம நான் அழகான வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னா அந்த அலங்காரத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ஒரு திருமணத்துக்கு போறீங்க, அங்க போய் அந்த அலங்காரத்தோடு இருக்கணும், ஹிஜாபை கழட்டிட்டு அந்த அலங்காரத்தோடு பெண்களுக்கு மத்தியில நீங்க இருக்கணுங்கிற அடிப்படையில அலங்காரம் பண்ணிட்டு போறீங்க, தப்பு கிடையாது, தாராளமா போலாம். அந்த அலங்காரம் வெளியே போகும்போது வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிகிற மாதிரி போனா, இது எவ்வளவு பேர்கிட்ட இப்ப இருக்கக்கூடிய காலத்துல இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அளவிற்கு போவதற்கு மார்க்கம் தடை செய்து பாருங்க. ஹதீஸ பாருங்க. சலாசத்துன் லா தஸ்அல் அன்ஹும், மூன்று நபர்களை குறித்து கேள்வியே கேட்கப்படாது. அப்படின்னா கேள்வி கேட்கப்படுகின்ற அளவுக்கு கூட அவர்கள் அதை விட பெரும் தவற செஞ்சுட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ரஜுலுன் ஃபாரகல் ஜமாஅ வ அஸா இமாம வ மாத ஆசியன், அதாவது ஒரு மனிதர், ஒரு ஆண் ஜமாஅத்தை விட்டு பிரிந்து, அதாவது குர்ஆனும் ஹதீஸும் பேசக்கூடிய மார்க்க அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஆட்சியாளருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அமைப்பை விட்டு தனியா பிரிஞ்சு, அந்த ஆட்சியாளரை விட்டு பிரிஞ்சு வெளியே போய் பாவம் செய்து ஒரு அந்த ஆட்சியாளரை மறுத்தவராக வாழ்ந்து அதே நிலையில் மரணிச்சார்னா அவருக்கு இந்த நிலைமை. அதே மாதிரி அமத்துன் அப்துன் அபக்கா ஃபமாத்த, ஒரு அடிமை ஆண் ஒரு அடிமை பெண் தன்னுடைய எஜமானிடத்திலிருந்து தப்பி ஓடி, அது ஒரு பெரும் பாவம். தன்னுடைய எஜமானிடத்தில் அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ அவராக விடுவிக்கும் வரை அவரிடத்தில் இருந்து தப்பிச்சு ஓடக்கூடாது. அதை மார்க்கம் பெரும் பாவம்னு சொல்லுது. அப்படி ஓடி போறாரு அப்படின்னாலும் அதுவும் அவரும் அந்த லிஸ்ட்ல வருவார். அதே மாதிரி இம்ராத்துன் காப அன்ஹா ஜௌஜிஹா, ஒரு பெண் அவருடைய கணவர் அவளிடத்தில் இல்லாத நேரத்தில், இதுதான் நம்ம ஊர்ல பெரும்பான்மையான பெண்களுடைய நிலை. ஏன்னா சம்பாதிக்கிறதுக்காக ஒரு தேவைக்காக அவங்க போயிடுவாங்க. சோ பெரும்பான்மையான நம்முடைய ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் நிலை இதுவாக தான் இருக்கும். இம்ராத்துன் காப அன்ஹா ஜௌஜிஹா, அவருடைய கணவர் அவருடைய இல்லாத நேரத்தில் கது கஃபாஹா முஅனத்த துன்யா, அதாவது இந்த உலகத்துல தேவையான எல்லா விஷயங்களையும் அந்த கணவர் அந்த பெண்ணுக்கு ஏற்படுத்தி தந்திருப்பார். தங்கிறதுக்கு வீடு, பொருளாதாரம், செலவு, ஆடை, எல்லா விஷயங்களையும் அந்த கணவர் ஏற்படுத்தி தந்திருக்க, ஃபதபர்ரஜத் பஅதஹா, அவளுக்கு பின்னாடி, அவ்வளவு தந்ததுக்கு பின்னாடி அந்த பெண் ஒரு நறுமணம் பூசிக்கொண்டு ஒரு அலங்காரம் செய்து கொண்டு வெளியில் வருவது என்பது மிக மோசமான ஒரு செயல் என்று இந்த ஹதீஸ் கண்டிக்கக்கூடிய விஷயத்திலும் பார்க்கிறோம். அப்ப ஒரு பெண் போன செய்திகள்ல சொன்ன மாதிரி நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே வருவது எப்படி தடையோ, பிறர் பார்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் வெளியே வருவது எப்படி தடையோ, அதே மாதிரி தன்னை முழுமையாக அலங்கரித்துக் கொண்டு, இந்த அலங்காரத்துல இப்ப எதுவும் வந்துருச்சு அப்படின்னா ஹிஜாபும் அலங்காரங்களில் ஒன்றாக வந்திருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இதுதான் மிக முக்கியமாக ஒரு பெண் கணக்கெடுக்க வேண்டிய விஷயம். அவள் தொழுகையில் கணக்கெடுப்பதை விட, அவள் நோன்பில் காட்டக்கூடிய அக்கறையை விட, அவள் தான தர்மங்களில் காட்டக்கூடிய அக்கறையை விட, இந்த ஒழுக்க ரீதியான விஷயங்கள்ல அவள் பெரும் அக்கறை காட்டணும். ஏன்னா மற்ற மற்ற விஷயங்கள் என்பது அவளுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் மட்டும் உள்ளது. இது டோட்டல் சமுதாயமே அவளோடு தொடர்பு படக்கூடிய இடங்கள்.
ஹிஜாபு, டோட்டல் ஹிஜாபு இப்ப வந்து அது ஒரு அலங்கார பொருளாக, அலங்காரங்களை மறைக்க வேண்டிய ஒரு பொருளாக இருக்க வேண்டியதே ஒரு அலங்கார பொருளாக மாறி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவிற்கு வந்துருச்சா இல்லையா? அவ்வளவு அழகு அந்த ஹிஜாப்ல வந்துருச்சா இல்லையா? அவ்வளவு டிசைன்ஸ் அந்த ஹிஜாப்ல வந்துருச்சா இல்லையா? அவ்வளவு ஸ்டைல்ஸ் அந்த ஹிஜாப்ல வந்துருச்சா இல்லையா? இருக்கு. எல்லார்ட்டையும், எல்லாரும் நல்ல பெண்களுக்கு மத்தியிலும் அது பரவக்கூடிய அளவிற்கு அது வளர்ந்துருச்சு. யாரோ ஒரு ஆள்கிட்ட ரெண்டு ஆள்கிட்ட இல்ல, ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சு. யாரோ ஒரு ஆள்கிட்ட ரெண்டு ஆள்கிட்ட மிக மோசமான மனிதர்கள் அவர்கள். எங்கெங்கேயோ யார் யாரோ போடுறதை பார்த்து, எங்கெங்கேயோ போடக்கூடிய அந்த ஆட்ஸ், அந்த விளம்பரங்களை பார்த்து இது நல்லா இருக்கு, இப்படி போட்டா நல்லா இருக்குமேன்னு வாங்கி ஒரு சிலர் போட ஆரம்பிச்சு, அதை பார்த்து இன்னும் சிலர் போட ஆரம்பிச்சு. அதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் ஒருவர் ஒரு பாவமான செயலை செய்வதற்கு அந்த மக்களுக்கு மத்தியில் பரவுவதற்கு காரணமாக இருப்பாரோ அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து பாவங்களிலும் ஒரு பங்கு இவருக்கு வந்து சேரும். இதை முத முதல்ல ஒரு ஆள் பழக்கப்படுத்தி கொடுத்துருக்குமே, வேற எங்கேயாவது பார்த்துட்டு கேரளால எப்படி போடுறான், பெங்களூர்ல எப்படி போடுறாங்க, இந்த துபாயில எப்படி போடுறாங்கன்றது ஒரு விஷயத்த பார்த்துட்டு அங்கிருந்து இந்த ஹிஜாபை பார்த்து இந்த ஹிஜாப் நல்லா இருக்குமேன்னு பார்த்து வாங்கி அதை போட ஆரம்பிச்சு மக்களுக்கு கத்துக் கொடுக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆள் இருந்திருப்பாரு. அவர் மிக மோசமான ஆள். ஏன்னா மத்தவங்க அதை பார்த்துட்டு மார்க்க விளக்கம் இல்லாத காரணத்தால இது அழகா இருக்கேன்னு நினைச்சு போட ஆரம்பிச்சிடுறாங்க, நல்லா இருக்கேன்னு நினைச்சு எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அப்ப இந்த விஷயத்தையும் நம்ம நல்ல முறையில் வழங்கி கொள்ள வேண்டும். அப்ப ஹிஜாப் என்றால் எந்தெந்த நிபந்தனையில அடிப்படையில இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுதோ அப்படி இருக்கணும். அது லூசா இறுக்கமாக இருக்கக்கூடாது. ஆடைகள் உள்ள இருக்கக்கூடிய அங்கங்கள் தெரியக்கூட அளவிற்கு அது இறுக்கமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி லேசானதாக இருக்கக்கூடாது. உள்ளக்க என்ன ஆடை போட்டிருக்கோம், அதனுடைய நிறம் என்ன என்பதை வெளிக்காட்டக்கூடிய அளவிற்கு மிக லேசானதாக இருக்கக்கூடாது. மூன்றாவது, அலங்காரங்கள் உள்ளதாக இருக்கக்கூடாது. இங்க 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 ஒரு கல்லு பதிச்சிருக்கிறது, இங்க ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் போட்டிருக்கிறது, சரிங்களா? ஒரு ஹிஜாப்லேயே 4-5 கலர் வருவது, இதெல்லாம் வந்து ஒரு ஹிஜாபுன்ற அடிப்படைக்குள்ளேயே வராது இதெல்லாம். சரிங்களா? அப்ப இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு எந்த கலர்ல வேணா ஹிஜாப் போடலாம், அனுமதி தான். ஆனால் ஊர் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கக்கூடிய நிலைக்கு சிறந்தது கருப்பு ஹிஜாபை, நல்ல ஒரு லூசான ஹிஜாபா, அதுல எந்த ஒரு டிசைன்ஸு மற்ற மற்ற எம்ப்ராய்டரி ஒர்க்கு எதுவும் இல்லாமல் ஒரு பிளெயினான ஹிஜாபா, ஒரு லூசான ஹிஜாபா, ஒரு கருப்பு கலர்ல அழகாக போர்த்தி கொண்டு போவதுதான் ஒரு முஃமினான மறுமையை ஆசை வைக்கக்கூடிய, சொர்க்கத்தை ஆசை வைக்கக்கூடிய, நரகத்தை பயப்படக்கூடிய, கபரு வாழ்க்கையை பயப்படக்கூடிய ஒரு பெண்ணுக்கு உகந்தது. குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய வடிவத்துல இந்த அடிப்படையில் ஒரு ஹிஜாப் அமையும் போதுதான் அது ஒரு பெண்ணுக்கு மிகச்சிறந்தது. மற்றது கலராக ஒரு பெண் போடுறாங்க, தடைன்னு சொல்ல முடியாது. கலராக போடுவதற்கு, ஹிஜாப் அணிவதற்கு கருப்பு தான் என்பது அல்ல, கட்டாயம் அல்ல. கலர்ல ஒரு ஹிஜாப் போடுவதற்கு மார்க்கத்துல அனுமதி உண்டு. நான் சிறந்ததை பேசுறேன், நான் சிறந்ததை சொல்றேன். இந்த மாதிரி போவதுதான் சிறந்தது. ஆனால் அதுல இந்த டிசைன்ஸ் வருவது, மற்ற மற்ற வேலைப்பாடுகள் நடத்திருக்கக்கூடிய அந்த கையில ஒரு டிசைன் வருவது, ஒரு கையில ஒரு டிசைன் வருவது, இந்த கையில ஒரு டிசைன் வர்றது, இந்த கழுத்து ஓரத்துல வர்றது, இதெல்லாம் மார்க்கெட்ல ஹராம்.
இதெல்லாம் மார்க்கத்துல தடை. இந்த மாதிரி அலங்காரங்கள் செய்து கொண்டு வெளிவருவதில் தான் இந்த ஹதீஸ் தடை செய்து. அலங்காரம் என்றால் ஹிஜாப் இல்லாம வருவதல்ல அலங்காரம், ஹிஜாபையே அலங்காரமாக மாற்றிக்கொண்டு வெளியே வருவதையும் இந்த ஹதீஸ் தடை செய்யுது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் மிக முக்கியமாக கணக்கில் எடுக்க வேண்டிய விஷயங்கள். இது போல அலங்கரித்துக் கொண்டு வெளியே செல்வதையும் மார்க்கம் நமக்கு தடை செய்யுது என்ற விஷயத்தையும் நாம் பார்க்க முடியுது. சரிங்களா? அடுத்ததாக, ஒரு பெண் தன்னுடைய மஹரமான ஒரு துணையின்றி பயணம் செய்வதற்கு அனுமதி கிடையாது. அதாவது பயணம் ஊருக்குள்ள ஒரு இடத்துக்கு போறதல்ல, பயணம் என்கின்ற வடிவத்துல ஒரு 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 குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போகுமே, அதாவது அந்த இடத்துக்கு எனக்கு ஒரு ஆண் பாதுகாப்பு வேணும் என்கின்ற அடிப்படையில ஒரு இயற்கையில இருக்குமே, அந்த அளவிற்கான ஒரு பயண தூர அளவிற்கு போவது என்பதற்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு மஹரமான ஆணுடைய உதவி தேவை. சரிங்களா? பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, லா துசாவிருல் மர்அத்து இல்லா மஅதி மஹரமின், ஒரு பெண் பயணம் செய்யக்கூடாது ஒரு மஹரமான துணை இல்லாமல். ஃபகால ரஜுலுன் யா ரசூலுல்லாஹ் இன்னி உரீது அன் அஹ்ருஜ ஃபீ ஜெய்ஷின் கதா வ கதா. ஒரு மனிதர் கேட்கிறாரு, அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, ஒரு பெண் மஹரமான ஆணின் துணையின்றி பயணம் செய்யக்கூடாது. ஒரு மனிதர் கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இந்த மாதிரி போருக்கு போவதற்கு நான் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கேன், பேர் சொல்லியிருக்கேன், நான் இந்த மாதிரி போருக்கு வர்றேன் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்தியிருக்கேன். வம்ரஅதி துரீதுல் ஹஜ்ஜ, ஆனா என்னுடைய மனைவி ஹஜ்ஜுக்கு போக நினைக்கிறான், என்னுடைய மனைவி ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக தயாராகிறா. இப்ப நான் என்ன பண்ணேன்? அவளுக்கு வேற மகரமான ஆண்லாம் கிடையாது, போறதா இருந்தா நான் தான் போகணும். ஆனா நான் இந்த மாதிரி போருக்கு போவதற்காக, இஸ்லாத்தை நிலைநாட்டுவதற்கு, அல்லாஹ்வுடைய கலிமாவான லா இலாஹ இல்லல்லாஹ்வை நிலைநாட்டுவதற்கான போருக்காக போவதற்கு நான் தயாரா இருக்கேன். இப்ப இந்த ரெண்டுல நான் எங்க போறது? இந்த ரெண்டுல நான் எங்க போறது? ஒரு பெண் ஒரு மகரமான ஆண் துணை வேண்டும் என்பதற்கான மிக முக்கியமான செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபகால அஹ்ருஜ் மஹா, அவளோடு நீங்க ஹஜ்ஜுக்கு போங்க, நீங்க இங்க வராட்டா பிரச்சனை இல்லை, அவளோடு நீங்கள் ஹஜ்ஜுக்கு போங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு குறிப்பிட்ட தூரம் அல்லது ஊருக்குள்ளேயா இருக்கிறதா இருந்தாலும் ஒரு பாதுகாப்பான சூழல் இல்லாத ஒரு இடமாக இருக்குமானால் அது போன்ற இடங்களுக்கெல்லாம் ஒரு பெண் தனியாக பயணம் செய்வதை, தனியாக போறதை தவிர்த்துக்கணும். ஒரு ஆணுடையது துணையோட தன்னுடைய கணவன் அல்லது தன்னுடைய தந்தை அல்லது தன்னுடைய பிள்ளைகள் இவர்களோடு போவது என்பது மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி சிலர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பண்பு என்னன்னா, இந்த உம்ராக்களுக்கு ஹஜ்ஜுக்கு போவது. அல்லாஹ்வுடைய தூதர் இங்கு தடை செய்யக்கூடிய விஷயமே என்ன? ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த பெண்ணுக்கு நீங்க போங்க என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதருக்கு சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்க நம்மள்ட்ட நிறைய பேர்ட்ட இருக்கக்கூடிய பண்பு என்னன்னா, இந்த மாதிரி ஹஜ்ஜு உம்ரா இது செய்யக்கூடிய இந்த பயணத்துக்கு போறவங்க மகரமான ஒரு துணை இல்லாம போறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஹஜ்ஜு செய்வதற்கான நிபந்தனைகள் என்ன?
அந்த அளவிற்கு உடல் வசதியும் பொருளாதார வசதியும் இருக்கணும். இருந்தாதான் ஹஜ்ஜு கடமை. எல்லா முஸ்லிம்கள் மீதும் ஹஜ்ஜு கடமை கிடையாது. யார் மீது ஹஜ்ஜு கடமை? ஹஜ்ஜு செய்வதற்கான அளவுக்கு இப்ப 5 லட்சம் 6 லட்சம் தேவை, அப்படிதானே? அந்த அளவிற்கு அதிகமான பொருளாதாரம் வேணும், சரிங்களா? அந்த அளவுக்கு பொருளாதாரம் இருக்கு அப்படின்னாலும் இல்லை, அது அவருக்கு மற்ற தேவைகளுக்கும் இருக்கும். உபரியாக என்னுடைய தேவைகள் பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் போக அவர்கிட்ட எக்ஸ்ட்ராவா அந்த அளவிற்கு ஒரு 6 லட்சம் 7 லட்சம் 8 லட்சம் அவர்கிட்ட இருக்கணும். அப்பதான் அவருக்கு ஹஜ்ஜு கடமை. அது மட்டும் இல்ல, அவரு அதை செய்வதற்கான உடல் ஆரோக்கியமா அவர்கிட்ட இருக்கணும், தெம்பு இருக்கணும். போயிட்டு வரக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியத்தோட இருந்தாதான் கடமை. இது ரெண்டும். இது ஒரு ஆணுக்கு. பெண்ணுக்கு மூணாவதாக ஒரு நிபந்தனை கடமையாகிறது. என்னன்னா மஹரமான ஒரு ஆணுடைய துணை இருக்கணும். மஹரமான கூட போறதுக்கு அப்பனா ஒரு பெண்ணுக்கு, ஒரு ஆணுக்கு 7 லட்சம் ரூபா ஹஜ்ஜு செய்யணும், ஒரு பெண்ணுக்கு 14 லட்சம் ரூபா. ஏன்? இன்னொரு ஆணை கூட கூட்டு போகணும், தன்னுடைய கணவனையோ தன்னுடைய தந்தையோ தன்னுடைய பிள்ளையோ கூட்டு போகணும். சோ ஒரு பெண்ணுக்கு 14 லட்சம் ரூபா டபுள் மடங்கு ஆகுது. அப்படி இருந்தால்தான் கடமை. அது வரைக்கும் ஹஜ் ஒரு பெண்ணுக்கு கடமை கிடையாது. அது வரைக்கும் ஒரு உம்ரா ஒரு பெண்ணுக்கு கடமை கிடையாது. நம்ம வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஆனா எப்படியாவது உம்ரா செஞ்சிடணும் அப்படின்னு மகரமான ஆண் இல்லாம போறதுன்னா அது பாவமா மாறும். எதுக்கு அப்படி காசை கட்டி பாவத்தை சேர்க்கணுமா? நம்மளுக்கு அது கடமையும் இல்லையே. அன்றாடம் தொழுவுங்க, தர்மம் செய்யுங்க, நோன்பு வைங்க, குர்ஆன் ஓதுங்க, துஆ செய்யுங்க, மற்ற மற்ற வணக்கங்களை செய்யுங்க. எப்ப அதுக்கான வாய்ப்பு கிடைக்குமோ, எப்போ தந்தை இருக்காரோ அல்லது கணவன் இருக்காங்களோ அல்லது பிள்ளை இருக்காரோ, அந்த அளவுக்கு நம்மளுக்கு பொருளாதாரம் இருக்கோ, அவர்களோடு சேர்ந்து ஹஜ் உம்ரா செய்யுங்க, ஹைர், அது உங்களுக்கு நன்மையாகும். அது இல்லாத பட்சத்துல, அந்த மாதிரி ஒரு துணை இல்லாத பட்சத்துல, ஒரு மஹரமான ஆணுடைய துணை இல்லாத பட்சத்துல, அது ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி உம்ராவாக இருந்தாலும் சரி, அதற்காக பயணம் செய்வதும் தடை என்கின்ற ஒரு விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு பயணமாக ஒரு இடத்துக்கு போவதாக இருந்தால், இப்ப அதுவும் சர்வசாத எந்த விஷயத்த சொன்னாலும் அதுல ஒரு ஒரு நுக்தா, ஒரு மோசமான பண்பு நம்மள்ட்ட இருக்கு. இப்ப அதுவும் சரியாக எல்லாரும் பைக் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. நானும் போறேன், என்னால போக முடியும், நாங்க என்ன பயந்தவங்களா, நாங்க என்ன ஆண்களை விட்டு குறைஞ்சவங்களா, எங்களால முடியாதா என்று கிளம்பக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பாக்குறோம். நீங்க குறைஞ்சவங்களா பயந்தவங்களான்னு பேசுற மார்க்க சட்டம் என்ன, உனக்கு மார்க்க சட்டம் என்ன சொல்லுது, அதான் இங்க விஷயம். உன்னால முடியாதா, நீ பயந்த பெண்ணா, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இல்லையா, அதெல்லாம் மார்க்க அது இருந்தா நீ போகணும்லாம் மார்க்கம் சொல்லல. மார்க்கத்திற்கான சட்டம் என்ன பேசுது, கூடாது, அது தடை. இந்த மாதிரி ஒரு நிபந்தனையோடு தான் வெளியே போக வேண்டும் என்பது மார்க்கம் போடக்கூடிய ஒரு சட்டம் என்பதை உணர்ந்துக்கணும். அப்ப அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரு முஃமினுடைய கடமை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த விஷயத்திலும் நாம் ஒரு மிக முக்கியமான கவனம் எடுக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். கேட்ட விஷயங்களை வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.